பாசுரம்-18. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: மதம் கொண்ட யானையின் வலிமையை உடையவரும் போர்க்களத்தில் புறமுதுகு காட்டி ஓடாமல் வலிமையே உடையவருமான நந்தகோபரின் மருமகளே, நப்பின்னையே, மணம் வீசும் கூந்தலை உடையவளே, கதவைத் திற. எல்லா இடங்களிலும் கோழிகள் கூவி அழைக்கின்றன. மாதவி கொடி படர்ந்த பந்தலின் மேல் குயில்கள் கூட்டமாக வந்து பலமுறை கூவுகின்றன. கண்ணனோடு வந்து விளையாடி வெற்றி பெற்ற கைகளிலே பந்தை வைத்துக் கொண்டிருப்பவளே, உன் கணவரின் புகழைப் பாட கையிலே அணிந்திருக்கும் வளையல்கள் ஒலிக்க மகிழ்ச்சியோடு வந்து கதவை திறப்பாயாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திவ்ய திருவடிகளே சரணம்.